அம்மா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க கிச்சனில்?
ஏம்மா பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கேம்மா. அதோ
பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கீங்களா? என்ன காப்பி போட போகிறீங்களா?
ஆ இல்லை இல்லைம்மா, பாலை காய்ச்சி
ஆ ஆ சொல்லுங்கம்மா.
பாலை காய்ச்சிம்மா ஆற வச்சு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சோம்னா கூலிங் ஆயிரும்.
ஆ ஆ
அப்படியே பாருங்கள், கிருணி பழம் வச்சுருக்கேன்.
ஆ
கிருணி பழம் வந்து ஜூஸ் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ
அதுக்காக கிருணி பழத்தில் ஜூஸ்க்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா.
சரிங்கம்மா.
ஒரு ஃபோட்டோ. இப்போ கிருணி பழத்தை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறோம்மா. கட் பண்ணி இந்த விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு
ஆ
தோலெல்லாம் சீச்சு மிக்சி ஜாரில் போட்டு தான் நம்ம ஜூஸ் ஆக்க போகிறோம்.
சரி சரிங்கம்மா.
சரியா? ஆ இப்போ ஜூஸ் போடுறதுக்கு நம்ம இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு சின்ன அந்த பட்டையெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுக்கிறோம்மா.
ஆ சரிங்கம்மா.
ஆ இப்போ இந்த கிருணி பழத்தை நம்ம ரெண்டு பீஸாக அறுத்துக்கிட்டோம். அந்த விதையை பாருங்கள், நல்லா வெள்ளரி விதை மாதிரியே இருக்குது. இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த கரண்டியை வச்சே எடுத்து நம்ம வந்து இது ஏற்கனவே தண்ணி சத்து உள்ளது. தண்ணி வந்து நம்ம கிருணி பழம் வந்து தாகத்தை தீர்க்கக்கூடியது தானே, அதனால் தண்ணி சத்து இருக்குது. இப்போ இதில் ஜூஸ் போட்டு நம்ம குடிக்க போகிறோம். இப்போ ஜாரில் போட்டுக்கலாம். ஏன்னா தோல் வந்து அழுத்தமாக இருக்கிறதுனால நம்ம அந்த கரண்டியில் எடுத்தால் கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். அதுக்காக கரண்டியில் எடுத்துக்கிட்டோம்.
ம்.
இப்போ நம்ம கிருணி பழத்தை நல்லா அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து ஜீனி தேவையான அளவு போட்டு அப்படியே மிக்சியில் நல்லா சுற்றிக்கிற வேண்டியது. நான் ரெண்டு கரண்டி போட்டுக்கிட்டேன். நான் ஒரு ஆறு ஏழு பேருக்கு போடணும் அதுக்காக. இப்போ பாருங்கள், நம்ம இந்த பக்குவத்துக்கு மிக்சியில் போட்டு கிருணி பழ ஜூஸ் எடுத்துட்டோம். இப்போ பால் ஊற்றி கலந்துக்கிறோம். நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். மாற்றிக்கிட்டு பால் காய்ச்சி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், அதை எடுத்தாந்து கலந்துக்கிடுவோம். பால் வந்து நல்லா காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஜில்லுப்பாக இருக்குது. இப்போ நம்ம வந்து கிருணிப்பழ ஜூஸில் கலந்துக்கிடுவோம் பாலை.
இது போல் ஒரு கிருணி பழம் இருந்துச்சுன்னா இது போல் ஜூஸ் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் குடிங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு கிருணி பழ ஜூஸ் தான். இப்போ நம்மளுக்கு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து என் மகளுக்கு என் பேர பிள்ளைக்கு கொடுக்க போகிறேன். வாங்க ஜூஸ் குடிக்கலாம். கிருணி பழ ஜூஸ் சூப்பராக இருக்கும்.
ஏங்கம்மா டம்ளரில் ஊற்றாம இதில் ஊற்றுறீங்க?
கிருணி பழம்னு தெரியணும்ல.
அதனால அதே பழத்திலே ஊற்றி குடிக்கிறீங்களா?
ஆமாம், அதில் ஊற்றி குடிக்கிறது அது ஒரு தனி சுவைதான், ஒரு மகிழ்ச்சி தான்.
அப்படியா? சரி சரிங்கம்மா.
இப்போ வாங்க ஜூஸ் எடுத்துக்கோங்க. கிருணி பழ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஜூஸ் குடிக்கலாம். ஓகே, நான் இப்போ குடிக்க போகிறேன்
என்னம்மா இதில் ஊற்றி சாப்பிட்றீங்க?
கிருணி பழ ஜூஸ்மா. இதில் நம்ம அந்த ஜூஸுக்கானதான் எடுத்துக்கிட்டு அப்படியே ஜூஸ் அடித்து நான் இதில் ஊற்றி சாப்பிட்றேம்மா.
ஆ
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ
சுவை வந்து நம்ம வெள்ளரி பழ ஜூஸ் போட்டால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது.
ஆ
விதை கூட அதே மாதிரி தாம்மா இருக்குது, வெள்ளரி பழ விதை மாதிரியே.
அப்படியா? சரிங்கம்மா.
ம் எடுத்து வச்சிருக்கேன் பாரு, வெள்ளரி பழ விதை மாதிரி தான் இருக்குது.
சரிங்க.
ஜூஸ் போட்டு குடித்தோம்னா, கிருணி பழ ஜூஸ் போட்டு குடித்தோம்னா ரொம்பவே நல்லது, தாகத்தை தீர்க்கக்கூடியது. ரெண்டாவது உடம்புக்கு ரொம்பவே நல்லது, நீர் சத்து அதிகம் உள்ளது. இந்த ஜூஸ் வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து குடிக்கலாம். வெயில் காலத்தில் நீங்கள் இது மாதிரி கிருணி பழம் கிடச்சா விட்டுறாதீங்க, வாங்கி ஜூஸ் போட்டு குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. நான் பாருங்கள் கிருணி பழ ஜூஸ் சாப்பிட்றேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கிருணி பழ ஜூஸ் சாப்பிட்லாம் வாங்க. ஓகே பாய். ஜூஸ் சூப்பராக இருக்குது கிருணி பழ ஜூஸு. நம்ம வீடியோவையும் ஃபுல் வீடியோவாக பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. Okay bye.